Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான். நேற்று ஜெயிச்சிட்டாங்களே சிஎஸ்கே கேகேஆர்கிட்ட பை 7 விக்கெட்ஸ். எஸ், அது நிறைய பேசிட்டோம் அதை பற்றி. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸும் போட்டாச்சு. செகண்ட் இன்னிங்ஸில் அவ்வளோ ஒன்றும் விஷயம் இல்லை பேசுறதுக்கு. ஒரு சின்ன partnership will take through. 50 run partnership will can be chased 138. அதே மாதிரி Daryl Mitchell and Gaikwad 70 run partnership. அதுக்கு முன்னாடி நிறைய பேர் போட்டிருந்தாங்க. ஒன்று ரெண்டு நேயர், புத்திசாலியான நேயர்கள் போட்டிருந்தாங்க. நம்ம கேகேஆர் தான் ஃபேவரேட் போட்டிருந்தீங்க, என்னாச்சு பார்த்தல, ஓ மேட்சுக்கு முன்னாடிலாம் பேசக்கூடாது அப்படின்னு ஒருத்தர் போட்டிருந்தார். ஒரு விஷயம் மட்டும் அவர்கிட்ட சொல்லிக்கிறேன். அவர் பாதி தான் பார்த்தாரு பேருக்கு, ரொம்ப பிஸியாக இருந்திருப்பார் நினைக்கிறேன். அதே தம்ப்நெயிலில் மேலே போட்டிருந்தேன், "Keep Russell quiet or forget it" அப்படின்னா அவருக்கு புரிய வைக்கிறேன். ரசலை அமைதியாக வை, இல்லைன்னா மேட்ச் தோற்றுருவீங்கன்னு. ரசல் அமைதியாக வச்சுட்டாங்களே, 10 ரன் தான் எடுக்க முடிஞ்சது. அவர் கடைசியில் 18வது ஓவர் தான் வந்தார். அது மட்டும் இல்லை, உள்ள வீடியோலேயே சொல்லியிருந்தேன், jadeja should perform. CSK ஜெயிக்கணும்னா ஜடேஜாவோட விக்கெட் ரொம்ப முக்கியம். ஏன்னா சென்னையில் ரெண்டு மேட்ச்சில் ரெண்டுத்துலேயும் விக்கெட் எடுக்கல அவர். அந்த விக்கெட் is very very இம்பார்ட்டன்ட்னா நேற்று மூணு விக்கெட் எடுத்துட்டாரு, மேன் ஆஃப் the match. உலக துஷார் தேஷ்பாண்டே மூணு விக்கெட்டு, ருத்ராஜ் 67 ரன்ஸு. அவங்க ரெண்டு பேருக்கு மேன் ஆஃப் the match கொடுக்கல. jadeja க்கு ஏன் கொடுத்தாங்கன்னா, match winning wicket takers, bowlers winning tournament. So அதெல்லாம் அந்த சில நேயர்கள் போய் அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அப்புறமா கமெண்ட் போடுங்க சார். எனிவே, நெவர்தலெஸ் கமெண்ட் போட்ட வரைக்கும் சந்தோஷம். இதுதான் விஷயம். மேலே லைன் படிச்சு தான் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் பண்ணலன்னா தோத்துருவீங்கன்னு அர்த்தம். வெறும் எடுத்தோன்னே ஃபேவரேட். ஃபேவரேட்டுக்கு இன்னொரு அர்த்தம் இருக்குது. ஆக்சுவல் அர்த்தம்னா ஃபேவரேட் சப்போஸ் டு வின், அது வந்து மஸ்ட் வின் கிடையாது. ஃபேவரேட்னா ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்னு. இப்போ இந்தியா ஆஸ்திரேலியா ஃபைனல் விளையாண்ட World Cup one day, India favourite to win அப்படின்னா இந்தியா தான் ஜெயிக்கணும். பட் it happens, sports இல்லையா? அண்ட் மோர் ஓவர் 45% நம்ம கொடுத்துருந்தோம் சிஎஸ்கேக்கு ஜெயிச்சிருன்ட்டுன்னு. So 45% itself is a pass mark இல்லையா? ஸ்கூல்ல 35% தான். எனக்கு வேலை ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸ்பின்னர் did the டேமேஜ்னு தான் சொன்னேன். சிஎஸ்கே ஸ்பின்னர் 8 ஓவர் போட்டு 46 ரன் 4 விக்கெட் எடுத்தாங்க தீக்ஷனா and Jadeja. Bowlers win tournament. வேற கேகேஆர் ஸ்பின்னர் பாருங்க, 8 ஓவர் 56 ரன், ஒரே ஒரு விக்கெட் தான், சுனில் நாராயண், வருண் சக்கரவர்த்தி. There you have the difference and small chase தானே, ரைட்? எனிவே, இந்த வீடியோ பற்றி இன்னொன்று பார்த்தீங்கன்னா, Mitchell Starc, higher the price doesn't guarantee any success. கூட்டின்னு வந்தாங்களா 25 கோடிக்கு? நேற்று பாருங்கள், 3 ஓவர் 29 ரன், ஒரு விக்கெட் கூட எடுக்கலையே, 9.70. அவர் எடுக்கும்போதே சொன்னேன், கடைசியாக அவர் ஐபிஎல் நடந்து 2015, 9 வருஷம் கழிச்சு ஒருத்தர் கூட்டின்னு வந்து 25 கோடி கூட்டினா டசன்ட் மேக் எனி சென்ஸ்னு அது காமிச்சிருச்சு. CSK broke KKR's winning streak சொல்லிக்கலாம், ரைட்? முக்கியமான விஷயத்துக்கு வரேன். என்ன அது jadeja ஒன்லி பர்சன் என்னமோ சொல்கிறீங்களே அப்படின்னுங்க. Ravindra Jadeja ட்ரூ ஆல்ரவுண்டர் தான். Ravindra Jadeja தான். இந்தியா பொறுத்தவரை என்ன கேட்டிங்கன்னா, கபில் தேவுக்கு அப்புறம் ஒரு ஆல்ரவுண்டர்னா jadeja. ரெண்டு பேருக்கு என்ன ஒரே வித்தியாசம், இவர் spin allrounder, Kapil Dev fast bowling allrounder. Kapil விளையாண்ட காலத்துலலாம் T20 கிடையாது, இல்லைன்னா அதிலே கலகிருப்பார் மனுஷன். எனிவே, இது jadeja எப்படி சொல்கிறேன்னு கேட்பீங்க. இந்த நேற்று நடந்த மேட்சுக்கு முன்னாடி 98 கேட்ச் பிடிச்சிருந்தார். நேற்று ரெண்டு கேட்ச் பிடிச்சிட்டார். அந்த கேச்சஸ் வின் மேட்சஸ். அந்த கேச்சஸ் எல்லாம் விட்டுருந்தா கூட அவங்க ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க. எனிவே, ஸோ 100 கேட்ச் ஆகிடுச்சு அவருக்கு. Is the only cricketer ஐபிஎல்ல 100 catch, 100 wicket, 1000 run, 3 in 1. கேள்விப்பட்டிருக்கீங்களா? எஸ், மூணு 3 இன் 1 எடுத்திருக்காங்க. சும்மா அந்த ரெண்டு ஓவர் போட்டு மூணு பால் போட்டு அந்த மினி ஆல்ரவுண்டர் அந்த மாதிரிலாம் கிடையாது.
IPL ஒண்டி தான் விளையாடல. இது இன் பிட்வீன் ஒரு டெஸ்ட் மேட்ச் விளையாடுறாரு, ஒன் டே விளையாடுறாரு, இந்தியாவுக்கு T20 விளையாடுறாரு. எல்லா ஃபார்மேட்லையும் ஃபிட்டான மனுஷன். ஃபீல்டர்லாம் கன் த்ரோ, பவுண்டரியில் இருந்தாலும் சரி, சர்க்கிள் இருந்தாலும் சரி. ரைட், jadeja இது வரைக்கும் 231 IPL matches விளையாடிருக்காரு. ரன்ஸ் பார்த்தீங்கன்னா 2776 ரன்னு, 156 விக்கெட். நேற்று கூட மேன் ஆஃப் the match அவர் தான், 3 for 18. ஏன்னா பேட்ஸ்மேன் டாமினேட்டட் ரசல், சுனில் நாராயண், ஸ்ரேயஸ் ஐயர், வெங்கடேஷ் ஐயர், இன்னும் ரகுவன்ஷி, ரிங்கு சிங், யாராலையும் பர்ஃபார்ம் பண்ணவே முடியலையா because of jadeja. அதான். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க jadeja பற்றி? அண்ட் நான் சொன்னதெல்லாம் கரெக்டாக? அவரோட விக்கெட் டேக்கிங் எபிலிட்டி ஆகட்டும், ஃபீல்டிங் எபிலிட்டி ஆகட்டும், பேட்டிங் எபிலிட்டி ஆகட்டும். போன சீசன் சிஎஸ்கே ஐபிஎல் ஜெயிச்சதுக்கு இவர் குயிக் 15, கடைசி ஓவரில் வந்து ஒரு 4 ஒரு 6 அடிச்சார். அதனால தான். இல்லைன்னா ஹார்திக் பாண்டியா 3 ரன் 4 ரன்னில் ஜெயிச்சுட்டு ஒரு ரெண்டாவது கப் பண்ணிட்டு போயிருப்பாங்க. ஸோ சிஎஸ்கே 5 கப்பு ஜெயிச்சதுக்கு பிரைமரி தோனி அண்ட் jadeja தான். பாக்கியெல்லாம் அதுக்கப்புறம் தான் வராங்க லிஸ்ட்டு போட்டிங்கன்னா 5 கப்பு ஜெயிச்சதில். எனிவே, கேகேஆர் ஜெயிச்சிட்டாங்க. அண்ட் டேரல் மிச்சல் ஒரு 25, கேகேஆர் ஒரு 3 ரன் என்னமோ இருக்கும்போது தோனி வந்தார் பேட்டிங்க்கு நம்பர் 5ல் க்ரௌடுக்காக. Crowd were very happy and wicket was very slow, wicket ball was not கம்மி. அதெல்லாம் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் பேசியிருக்கேன், பார்க்கறது போய் பார்த்துருங்க. இதான் இப்போதைக்கு. Well played jadeja. மேலும் மேலும் நீங்கள் நிறைய பெர்ஃபார்ம் பண்ணணும். பரிமாதத்துக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.